இப்போ ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இடத்துல இருந்து தான் அந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணோம். பட் ஆனால் அந்த இடத்துல தற்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊராட்சிக்கு உட்பட்ட இடம் தான். கொக்குகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு நீர்நிலை பகுதியில் நம்ம நிற்கிறோம். அதாவது ஒரு ஓடை அந்த சற்று பகுதியில் நிற்கிறோம். அங்கேருந்து வந்து தற்போது மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போயிட்டுருக்கு. அந்த ஒரு அற்புதமான காட்சி. சரி, இந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ பதிவை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு கிராம ஊராட்சி கலாய்வு சம்மந்தமான வீடியோ. அதனால் உறவுகள் வந்து மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை பார்க்கணும். ஒரு இயற்கை சார்ந்த இடத்துலேருந்து அந்த வீடியோவை நானும் ப்ரோஸும் பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு ஏரியாவில் நம்ம நிற்கிறோம். என்னென்னா எங்கள் ஏரியா தான், எங்கள் ஊராட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு நீர்நிலை. அங்கே வந்து இப்போ பெய்த மழையினால் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்கு. அந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரும்போது நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. இங்கே போய் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னா மீன் பிடிக்கலான்னு தான் வந்தோம். பட் ஆனால் மீன் இல்லை. அதனால் சரி ஓகே, வந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸையும் நம்ம பதிவு பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா, நேற்று நம்ம ஊராட்சியில் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து ஊராட்சி மன்ற நிர்வாக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கோப்புகளை பரோசும் பாலாவும் ஆய்வு பண்ணாங்க. அப்படி ஆய்வு பண்ணதில் என்ன அங்கே பார்த்தாங்க அப்படிங்கிற தகவலை தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ப்ரோஸ்.
வணக்கம்.
என்ன நடந்துச்சு நேற்று?
கலாய்க்கு நம்ம அனுமதி கேட்கறதுக்கே நமக்கு பெரிய குதிரகமாக இருந்தது.
சரி.
ஏன்னா ஏன்னா ஃபஸ்ட்டு மனு கொடுத்தோம், நமக்கு நிபந்தனை ஏழு நிபந்தனைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மனுவை திருப்பி நம்ம வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தோம்.
ம்
அந்த காணொலியை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். மேல்முறையீடு செஞ்சதுக்கு நிபந்தனைலாம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு கட்டணம் நீங்கள் வந்து கலாய்க்கு அஞ்சு ரூபா கொடுத்தா போதும், நீங்கள் வந்து கலாய்வு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
நம்மளும் சரின்னு சொல்லிட்டு மூணு நாலு அஞ்சு நம்ம கொடுத்தாங்க. நம்ம அஞ்சாம் தேதிக்கு வந்து கலாய்வு பண்ணியிருந்தோம். பாலா அண்ணனோட போய் அஞ்சு வருஷத்தோட கணக்கும் கேட்டோம்.
ம்
படிவம் பத்தொம்பது கேட்டால் எடுத்து கொடுத்துட்டாங்க. படிவம் முப்பது கேட்டால் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் கொடுத்தாங்க.
அப்படி முப்பது எங்கே இருக்குன்னே தெரிலன்ற.
ஆமாம், ஏன்னா வந்து எடுக்கணும், அது எங்கே இருக்குன்னு தெரில. அது எப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கணக்கு. ஏன்னா ரெண்டு வேறு வேறு ஆஃபீஸில் வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
இவங்க இருக்கிறது ஒரு ஆஃபீஸு, அப்புறம் இசேவை மைய கட்டடத்தில் தான் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால படிவம் முப்பதை பார்க்க முடியல.
ம் ம்
அப்புறம் நாங்கள் இன்னொரு நாள் கலாய் வரையில் அதை நான் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதில் என்னென்னா, கொரோனா டயத்தில் அந்த கிருமி நாசினி தெளித்தல், அப்புறம் வந்து இந்த ப்ளீச்சிங் பவுட்ரு போடுறது அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்புறம் ஸ்ப்ரேயரு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் விளம்பரம், கொரோனா அவேர்னஸ் விளம்பரம், இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ காசோலை எடுத்திருந்தாங்க, அதெல்லாம் நம்ம செலவு சீட்டில் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஊராட்சி மன்ற அலுவலரோட பீரியட் முடிஞ்சிருச்சு. ஊராட்சி மன்ற தலைவரோட பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தனி அலுவலர் பீரியடு.
தனி அலுவலர். ஆ ஆ ஆ
இப்போ தனி அலுவலர் அலுவலர் பீரியடில் எப்படின்னா பில்லெல்லாம் அதிகமாக சேங்ஷன் ஆகலை.
ம்
பில்லு எல்லாமே என்னென்னா தண்ணீர் பைப்பு வேலை செஞ்சோம், அப்புறம் வந்து ஆமாம் மின்சார இதில் வந்து நம்ம வேலை செஞ்சோம். அந்த மாதிரி செலவு சீட்டுகள் தான் அதிகமாக எடுத்திருந்தாங்க.
சரி.
இதுதான் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. செலவு சீட்டு தான் முழுக்க முழுக்க நாங்கள் பார்த்தோம்.
செலவு சீட்டில் எல்லா ஊராட்சிக்கும் மாற்றுதலாக இந்த ஊராட்சியில் நீங்கள் ஆய்வு பண்ண வரைக்கும் வேறு ஏதாவது பார்த்தீங்களா? இல்லை எல்லா ஊராட்சியும் போல தான் இந்த ஊராட்சியும் செயல்படுறாங்களா? கணக்கு வழக்கு ப பராமரிக்கிறதுல.
கணக்கு நான் கணக்கு வழக்கு எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதோட செலவு சீட்டுகள் என்னென்னா காசோட எண் கிடையாது, டேட்டு கிடையாது, என் எதுலேயுமே டேட்டு கிடையாது.
ம்
அது செலவு சீட்டில் ஒரு டேட்டு போடணும், அந்த டேட்டு கிடையாது, காசோட எண் கிடையாது, தீர்மான எண் கிடையாது. அது எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள செலவு சீட்டுகள்லாம் கிடையாது. ஆனால் இப்போ சமீபத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் இருக்க செலவு சீட்டுகள்லாம் எல்லாமே கொஞ்சம் பக்காவாக இருந்துச்சு.
ம்
ஆனால் இதில் நம்ம எல்லா ஊராட்சிகளையும் பார்க்குற மாதிரி இந்த ஊராட்சியில் என்ன மிஸ்டேக் அப்படின்னா, அந்த கொட்டேஷன் வாங்குறாங்கல்ல, அந்த கொட்டேஷன் வாங்கினது ஒரு ஒரு கடையில் தான் கொட்டேஷன் வாங்கியிருக்காங்க.
ம்
மூணு கடையிலையும் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மூணுமே மூணு கடையுமே ஒரே ஆளுக்கு சொந்தமான கடையாக இருக்குது. அதே மாதிரி பொருட்களுமே டிஃப்ரெண்ட் படுது.
ம் ம்
கொட்டேஷன்னா எல்லா கடையிலையும் ஒரே பொருட்களுக்கான விலைப்பட்டியல் தான் நம்ம வாங்கணும், அதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி வெண்டாரு, சில வேலைகளை செய்கிறதுக்கு வெண்டார் இருப்பாங்கல்ல, சுற்றுப்பட்டுள்ள எல்லா ஊராட்சியிலையும் ஒரே வெண்டார் தான் இருக்காங்க.
இருக்காங்க. ஆ
அவங்க வேற ஊராட்சியில் பணியாளராகவும் இருக்காங்க, அவங்களையும் கொண்டு வந்து இங்கே வெண்டாராக சேர்த்துருக்காங்க. எல்லா வெண்டாரும் அவரவர் கையெழுத்து போடணும், ஆனால் எல்லா வெண்டாருக்கும் ஒரே ஆள் தான் கையெழுத்து போட்டிருக்காரு.
அதைத்தான் நீங்கள் இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆ அதான் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆ
ஆமாம், எல்லா ஊராட்சியிலையும் நடக்குது. அதுக்கு என்ன மாற்றங்கிறத நம்ம இனிமேல் தான் முடிவு பண்ணணும்.
ம் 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 ஓரளவுக்கு நீங்கள் அதில் பார்த்த வரைக்கும், அதாவது இந்த ஊராட்சியில் ஓரளவுக்கு மனசாட்சியின் அடிப்படையிலாம் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு தோணுதா? இல்லை எல்லா ஊராட்சியும் மாதிரி தான் இவங்க வந்து பில்லு போட்டு எடுத்துருக்குறாங்க? இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைப் லைன் வேலை பார்க்குறதுக்கு சராசரியாக வந்து நம்மளுக்கு தெரியும், இப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் போட்டிருக்காங்களா இவங்க? மூவாயிரம் ரெண்டாயிரம் ஓரளவுக்கு மனசாட்சி அடிப்படையில் போட்டிருக்காங்களா? அந்த ஒரே மாதிரி தான் இருக்கா பில்லு?
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது என்ன நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரிசையாக ஒரு பதினஞ்சு இருபது செலவு சீட்டுகள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு போட்டு எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அதை இருபது செலவு சீட்டுகள்னால் நம்ம ஒரு லட்ச ரூபாய் கணக்கு வந்துருச்சு. அது ஆ அது எல்லா ஊராட்சியிலையும் இருக்கிற மாதிரி தான் இந்த ஊராட்சியிலையும்.
எனக்கு வந்துருச்சு. ஆ ஆ ம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதோட இது பார்க்கும்போது சாலைக்கு வந்து கிராவல் கொட்டின கணக்கில் ஒரு செலவு சீட்டை பார்த்தோம். அதுக்கு நாற்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா அது டெண்டரு கோரி டெண்டர் எடுத்திருந்தாங்க. டெண்டரு எப்படின்னா ஒரு மூணு பேர் டெண்டரு எடுக்கிறாங்க அப்படின்னா மூணு பேரோட டெண்டர் டீ டீட்டெயில்ஸும் வைக்கணும். யார் இப்போ கம்மி கம்மியான இதில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது டெண்டர் ரெண்டு டெண்டர் கேட்டிருக்காங்க, ரெண்டு டெண்டர்லையுமே ஒரே ஆள் சைன் பண்ணியிருக்காரு.
ம் ம் அப்போ மொத்தமாக ரெண்டு பேரும் மொத்தமாக வந்து உட்காந்து இருப்பா, நான் உன் சீட்டில் கையெழுத்து போகிறேன்னு போட்டிருப்பாரோ?
அப்படி இருக்கலாம். அதுக்கப்புறம் அது ரெண்டு தடவை நான் அந்த நாற்பதாயிரரூவாங்கிறது அந்த செலவு சீட்டு புக் ஆகிருக்கு. ஆனால் ஒரு செலவு சீட்டே காணோம்.
ம் கேட்டிங்களா?
செலவு கேட்டோம், அது எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணதே இல்லை.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபதோடது ஒரு செலவு சீட்டு இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ஏழாம் நம்பர் இருக்குது அப்படின்னா ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அறுபதாம் நம்பர் காணோம்.
ம் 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 ம்
ஆனால் அதுவும் இதுவும் ஒரே வேலை தான்.
ம் ம் ம்
அதுவும் கிராவல் கொட்டின வேலை தான், இதுவும் கிராவல் கொட்டின வேலை தான். கேட்கும்போது என்ன என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருச்சுன்னா நம்ம கலெக்டரேட்டுக்கு போகணும், அங்கே அனுமதி வாங்கணும்.
ம் ம் ம்
ஸோ அந்த வேலையை ரெண்டாக பிரித்து நாற்பது நாற்பதாயிரம் போட்டு நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வருது.
ம். இப்போ நீங்கள் ரீசெண்டாக போன அந்த ஊராட்சியில் வந்து எப்படின்னா, இப்போ ஊராட்சி மன்ற தலை செயலாளர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு இடையில தான் வந்தவர். இப்போ நீங்கள் ஒரு கணக்கு பார்க்கும்போது, பழைய கணக்கை பார்க்கும்போது இதுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா? சரி, அப்போ பழைய கணக்கும் பரவாயில்ல, ஒரு மாதிரி இல்லீகலாக தான் இருக்குது, இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் புதிய கணக்கு பராமரிக்கணும்னு சொல்கிறாங்களே, அப்போ இது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சா? அவங்க சொன்ன சாக்கு போக்கு ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இல்லை, பழைய கணக்கு நான் பார்த்தது இல்லைன்னு சொன்னாங்க அவங்க.
ஆ ஆ.
ஆனால் இப்போ உள்ள கணக்குகள்லையுமே என்னென்னா அந்த கொட்டேஷனு, வெண்டாரு, பில்லு, பில்லுலாம் எந்த பில்லுமே டேட்டு கிடையாது.
ம் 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 ம்
இந்த தேதியில தான் பில்லு போட்டு கொடுத்துருக்கோம், இந்த தேதியெல்லாம் கொட்டேஷன் போட்டு கொடுத்துருக்கோம் அப்படிலாம் இல்லை. இவங்களே பில் புக் அச்சடிச்சு எழுதுன மாதிரி தான் இருக்குது. அது எல்லா ஊராட்சிலையும் அப்படி தான் இருக்குது.
ம்
இதுலையும் ஒன்றும் இது இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி வேலை செஞ்சதுக்கான ஃபோட்டோ வேலை செஞ்சதுக்கான ஃபோட்டோ இப்போ பல ஊராட்சிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா வேலை செஞ்சதுக்கான ஃபோட்டோஸ் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
இந்த ஊராட்சியில் ஃபோட்டோஸே இல்லை.
ம் ம் ம்
ரொம்ப ரேராக ஒரு ஒன்று ரெண்டு பைப் லைனுக்கு வேலை பார்த்ததுக்கு இந்த ஆங்கிள் ஒரு ஃபோட்டோ, அந்த ஆங்கிள் ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கே தவிர எல்லா வேலைக்குமே ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ம் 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 ம்
அதே மாதிரி ஓ ஜேசிபிக்கு அமௌண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த ஜேசிபிக்கு அமௌண்ட் கொடுத்தது எல்லா டைமுமே அந்த ஜேசிபி ஆளுக்கு தான் அந்த பில்லு போயிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
ம்
இங்கே பைப் லைன் வேலை பார்க்குறவருக்கும் அந்த பில்லு எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
ஆ ஸோ வெண்டார்ஸ் யாரை வேணாலும் போட்டு பில் எடுத்துக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கில் தான் எல்லா ஊராட்சியுமே செயல்படுது. இந்த ஊராட்சியும் அப்படி தான் இருக்குது.
ம் ம் ம்.
அதில்
இந்த ஊராட்சி இந்த ஊராட்சின்னு சொன்னாங்களே, எந்த ஊராட்சின்னு சொல்லலையே அப்படின்னு நீங்கள் அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஊராட்சியும் இல்லை, என் ஊராட்சி தான். அட பாவிங்களா, கடைசியில் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வச்சுருப்பீங்கன்னு தெரியாதா அப்படின்னு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமீப காலமாக வந்து இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து சரியாக பண்ணிக்கிட்டு இருந்ததுனால நம்ம நிர்வாகத்தில் போய் நம்ம எதுலையுமே தலையிடலை. ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படிங்கிறதுல எப்படின்னா பெரிய பெரிய வேலையெல்லாம் வரல ஆக்சுவலி. ஆனால் பரோசும் பாலாவும் என்ன பண்ணாங்க, உங்கள் ஊராட்சியில் என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டாங்க. சரி, அப்போ ஆர்டிஐயில் மனு பண்ணுங்க, நம்ம இருக்கக்கூடிய ஊராட்சியில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால வந்து அவங்க ஆய்வுக்கு போனாங்க. சில விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லா ஊராட்சியும் போல தான் இங்கேயும் ஒரு முரண்பட்டு காணப்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்க. நோட் பண்ணியிருக்கீங்களா சில தகவல்களை?
ஆமாம் ஆமாம் என்னென்ன எனக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் வேணுங்கிறத நான் அஞ்சு வருஷத்துக்கான ஆவணங்களையுமே நான் நோட் பண்ணியிருக்கேன்.
ம்
இனிமேல் நான் வந்து பொதுத் தலைவருக்கு மனு பண்ணி நான் அந்த மாதிரி கலாய்வு முடிச்சிட்டேன்.
ம் ம்
நான் வந்து மேல்முறையீடு செஞ்சு தான் நான் வந்து கலாய்வு பண்ணேன்.
ம்
அப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் கட்டணம் இல்லாமல் இந்த நான் நான் எல்லாத்தையும் கேட்கணும்னா கூட கே கேட்டிருக்கலாம். சரி, நமக்கு தேவையான ஆவணங்களை மட்டும் கேட்போம், சும்மா நம்ம வந்து தொந்தரவு பண்ண ஆ எதெல்லாம் தவறுகள் இருக்குன்னு நான் நினச்சனோ அந்த தவறான ஆவணங்கள் நான் நினச்சதை மட்டும் தான் நான் கேட்டிருக்கேன்.
ம் ம் எது எதெல்லாம் வந்து இல்லீகலாக தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் கேட்குறீங்க. ம் ம் ம்
இல்லை எல்லாமே எனக்கு வந்து நான் வந்து பத்தொம்பது ஒன்று தான் எனக்கு கட்டணம் இல்லாமல் தான் தரணும், நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கான செலவு சீட்டு, படிவம் முப்பது, இருப்பு பதிவு பதிவேடு எல்லாத்தையும் எனக்கு கொடுங்கனாலும் அவங்க கொடுத்து தான் ஆகணும்.
ஆ ஆ தரணும். ஆ கொடுத்தா ஆகணும். ஆ ஆ ஆளாக்க வேண்டாம்.
சரி வேணாம், யாரையும் சிரமத்துக்கு ஆழ்த்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு நூற்றம்பது பக்கம் அவ்வளோதான் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த இது மட்டும் தான் நான் இப்போ அடுத்து மனு போடணும், உங்களுக்கு நினைவூட்டல் மனுவாக போட்டு நான் இந்த ஆவணங்கள்லாம் எனக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும்.
சரி சரி, ஓகே ஓகே. அந்த ஆவணங்களை வந்து எடுத்து அந்த பிஐயோட கையெழுத்து போட்டு அதை முத்திரை போட்டு அதை கரெக்டாக வந்து கொடுத்ததுக்கப்புறம் அது பரோசை கைக்கு வந்ததுக்கப்புறம் அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு காணொலியில் கூட அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ப்ரோசர்ஸ் யூடியூப் சேனல் வந்து சமீப காலமாக கொஞ்சம் நல்லா தம்பி பண்ணிகிட்டு இருக்காரு. மறக்காமல் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய உறவுகளும் தம்பியோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நான் சொல்ல மறந்த விஷயத்தை கூட தம்பி சொல்லிடுவாப்புல. நான் வந்து சில வேலைகளில் அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுனால சில செய்திகள் வந்து எனக்கு சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் இவர் அதே வேலையில் கொஞ்சம் இருக்கார். அதனால் வந்து செய்திகள் உடனுக்குடன் கிடைச்சிரும். அதனால் நீங்கள் சுட சுட தகவல் தந்துக்கிட்டே இருப்பார். அதனால் அந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.